ஓம் நமச்சிவாயம், சிவாய நமக. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் தோல்வி இருந்துக்கிட்டே இருக்குது. தோல்வி இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம சரியான பாதையில் போகாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறது. அப்போ போகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சரியான நேரத்தையும் காலத்தையும் நிர்ணயித்தா சரியான பாதையில் நீங்கள் போயிடுவீங்க. நேரத்தையும் வேஸ்ட் பண்ணுறோம், காலத்தையும் வேஸ்ட் பண்ணுறோம்.
20 ரூபா தாங்க அம்மா, 20 ரூபா தாங்க அம்மா, 20 ரூபா தாங்க.
நேரத்தை கரெக்டாக பண்ணோம்னா பணக்காரன் ஆகிடுவீங்க.
எல்லா அம்மாவும் சேர்ந்து ஒரு அம்மா கொடுங்க. எல்லாருமே காசு நீட்டாங்க, சில்லறை இல்லாமல்.
காலத்தை விரயம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பணக்காரன் ஆகிடுவீங்க.
10 ரூபாய்க்கெல்லாம் பூ வாங்க இதுதான் 20 ரூபா வச்சுக்கோமா.
பணக்காரன் ஆகி என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி வரும்.
இந்தாங்கம்மா, 20 ரூபாய்க்கு வச்சுக்கோமா.
சொத்து வாங்கலாம், சுகம் வாங்கலாம்.
40 ரூபா அம்மா உங்களுக்கு.
சொத்து வாங்கலாம் ரைட்டு. சுகம்னா என்ன? சுகம்னா காரு, பைக்கு, இதுதான் சுகம்.
இந்தாங்க தாயி.
மனிதர்கள் அப்படித்தான் பழகிக்கிட்டு இருக்கிறோம், அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்குது காலமும். அதைத்தான் நான் சொல்கிறேன்,
மல்லிகைப்பூலாம் 20 ரூபாய்க்கு.
உண்மை அதுதான்.
இந்தாங்க தாயி, 40 ரூபாய்க்கு.
இன்றைக்கி நம்ம சொத்து சுகம் நம்ம போன பின்பு வருமா?
அம்மாவுக்கு இந்த அம்மாட்ட எடுத்துக்கிறவா?
வராது.
3 2 6 7 1 4
நீ எவ்வளவுதான் பணம் வச்சுருந்தாலும்
4 4 2 6.
கொண்டு போகிறது ஒன்றும் கிடையாது. பட்டினத்தாரே சொல்லுவார், காலந்த ஊசியும் கடைத்தெருவுக்கு வராதுன்னு ஞானம் பெற்றுட்டார். அந்த உணர்வை புரிஞ்ச உடனே ஞானம் பெற்றார். அது மாதிரி நம்மளாம் ஆக முடியுமா? ஆக முடியாது. காசு பணம் அதெல்லாம் முக்கியம் கிடையாது.
இந்தாங்கம்மா 40.
அன்பு கடவுள்.
சரிங்களா?
அன்புனா யார்? நம்ம அன்பாக பேசுனாலே போதும், எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும்.
வேற அம்மா, அந்த அம்மா, அந்த அம்மா
இந்த அன்புக்கே பஞ்சமாக இருக்குதுங்க. நம்ம பேசுகிறத யாரும் மதிக்கிறதில்ல. அன்பாக பேசுனா கூட என்னன்னு கேட்கறதில்ல.
எல்லாம் எந்த ஊருமா? சரிங்கம்மா. இங்கிட்டு வாங்க தாயே.
எதிர்த்த வீட்டில் சண்டை, என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
யாருக்கு பூ வேணும் சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி வேணும்?
எதிர்த்த வீட்டில் சண்டை,
10 ரூபாய்க்குல 20 ரூபாய்க்கு தான் பூவே.
வேறு எவனும் நம்மளை மதிப்பானா?
அப்படி கேளுங்க. 10 ரூபாய்க்கு.
மதிக்க மாட்டான். எல்லாமே பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். சந்தோஷமாகவும் சாவேன். அதை பற்றி எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது அதில் ஒரு சந்தோஷம்.
வெத்தலை மலை எங்கே தான் இருக்குது? இந்த அதுதான் இவ்வளோ போயிட்டா வெத்தலை மலை என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு இதை சொல்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம்.
இது கூட தாம்மா, அது வெத்தலை மலைக்கு கூட கொடுமா.
ஏன்னா என்னுடைய சிவபெருமான் என்னை சந்தோஷமாக வச்சுருக்கிறார் அப்படின்னு சொல்கிறதில்ல.